ஹஸ்ரத் உக்பா இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஈடேற்றம் பெற என்ன வழி என்று நான் கேட்டேன். உனது நாவை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளவும், உனது வீட்டிலேயே தங்கியிருக்கவும், வீணாக வெளியில் சுற்றி திரிய வேண்டாம், உமது பாவங்களுக்காக அழ வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாவை கட்டுப்பாட்டில் வைப்பது என்பது தவறான முறையில் பயன்படுத்தாமல் இருப்பது. உதாரணமாக புறம் பேசுவது, கோல் சொல்வது, வீண் பேச்சு பேசுவது, அவசியமில்லாமல் பேசுவது, பேணுதலின்றி அனைத்து விதமான பேச்சுக்களையும் பேசுவது, வெட்கக்கேடான பேச்சுக்களை பேசுவது, சண்டை சச்சரவு செய்வது, திட்டுவது, மனிதனையோ பிற உயிர் பிராணிகளையோ சாபமிடுவது, பாட்டு கவிதையிலேயே எல்லா நேரமும் ஈடுபட்டிருப்பது, கேலி செய்வது, ரகசியத்தை வெளியாக்குவது, பொய் வாக்குறுதியை கொடுப்பது, பொய் சத்தியம் செய்வது, இரட்டை அர்த்தத்தில் பேசுவது, காரணமில்லாமல் அடுத்தவரை புகழ்வது, காரணமில்லாமல் கேள்வி கேட்பது போன்றவைகள் ஆகும். இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் உள்ளதின் தீங்கை விட்டும், இரண்டு தொடைகளுக்கு உள்ளதின் தீங்கை விட்டும், அதாவது நாவு வெட்கஸ்தலம் ஆகியவற்றின் தீங்கை விட்டு யாரை அல்லாஹு தாலா பாதுகாத்து விட்டானோ அவர் சொர்க்கம் புகுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் திர்மிதி. ஆதமுடைய மகன் காலை நேரத்தை அடைந்துவிட்டால் அவனது உடம்பின் அனைத்து உறுப்புகளும் நாவிடம் எங்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள், ஏனென்றால் எங்களுடைய காரியங்கள் அனைத்தும் உன்னிடம் இணைந்துள்ளன. நீ நேராக இருந்தால் நாங்கள் நேராக இருப்போம், நீ வளைந்துவிட்டால் நாங்களும் வளைந்து விடுவோம். பிறகு அதற்குரிய தண்டனையை அனுபவிக்க வேண்டி வரும். மிக பணிவாக கேட்டுக்கொள்கின்றன என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். மக்களை சொர்க்கத்தில் அதிகமாக நுழைக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்ட பொழுது, தக்வல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சுவது, இன்னும் நல்ல குணம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்களை நரகத்தில் அதிகமாக நுழைக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்ட பொழுது, வாய் இன்னும் மர்மஸ்தானத்தை தவறாக பயன்படுத்துவது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக, நாவை கட்டுப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக, கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். கேட்டதை மற்றவர்களுக்கும் எத்தி வையுங்கள். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.